50 வருடங்களுக்கு முன்னால் ஜனநாயகம் புதைக்கப்பட்டு பாரதம் முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ள ஒட்டுமொத்த தேசமும் சிறைபிடிக்கப்பட்ட அந்த கொடூர தினத்தை இந்திய அரசியலமைப்பு படுகொலை தினமாக அறிவித்தார் நமது மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். தாங்கள் செய்த மாபெரும் வரலாற்று பிழையை இவ்வாறு பொதுவெளியில் அடையாளப்படுத்திவிட்டார்கள் என்ற விரக்தியில் காங்கிரஸ் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்க தன் பங்கிற்கு குட்டையை குழப்பிக் கொண்டிருக்கிறார் தமிழக பொம்மை முதல்வர்.
இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க. ஆனா நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி, நெருக்கடி நிலை காலத்துல ஒத்திசைவு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா?
உங்கள் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்கும் போது இந்திரா காந்திக்கு சாமரம் வீசியும் அவரின் மருமகளுக்கு சிவப்பு கம்பளம் விரித்தும் மத்திய அமைச்சரவையில் அமர்ந்திருந்த உங்களுக்கு இந்த கோரிக்கை நினைவுக்கு வரவில்லையா? அப்பொழுதெல்லாம் கள்ள மௌனம் சாதித்த நீங்கள் இப்பொழுது கபட நாடகம் ஆடுவது ஏன்? மத்திய அமைச்சரவை பதவியில் இருந்து கொண்டு எவ்வாறு ஊழல் செய்வது, எப்படி கல்லா கட்டுவது என கனவு கண்டு கொண்டிருந்த திமுகவிற்கு கடந்த 10 ஆண்டுகள் பேரிடியாக வந்திறங்கியது. பெட்டி பெட்டியாக பணம் பார்த்துக் கொண்டிருந்தவர்களுக்கு பெரும் தடையாகவும் ஏழை எளிய மக்கள் மருத்துவம் முதலிய பெரும் படிப்புகளை இலவசமாக படிப்பதற்கும் உதவுவது இந்த மத்திய கல்விக் கொள்கை. அதை உடைக்கவே இது போன்ற போலி மாநில உரிமை குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார் தமிழக முதல்வர்.